எனது மனதில் உள்ள தன்னம்பிக்கையை முழுவதும் அழித்து என்னை அழ வைக்கக்கூடிய கவலைகள் தினம்தோறும் எனக்கு ஆயிரம் இருந்தாலும், எந்த நிலை வந்தாலும், இப்பொழுது இருக்கின்ற நிலையை விட மிகவும் மோசமான நிலை எனக்கு ஏற்பட்டாலும் உன்னை தொழுவதை மட்டும் நான் என்றும் மறந்ததே இல்லை சிவனே. நான் இப்பொழுது இருக்கின்ற நிலையை விட மிக கீழ்ந்த நிலைக்கு செல்வதற்குள் உனது மலர்க்கரங்களை நீட்டி என்னை காப்பாயாக சிவனே. உன்னை என்றும் மறவாத வரம் வேண்டும் சிவனே. நான் செய்த பாவங்களுக்கான தண்டனையை எனக்கு கொடுத்துவிட்டு நான் செய்த புண்ணியங்களுக்கான நன்மையை எனக்கு அருள்வாயாக சிவனே. ஓம் நமச்சிவாய. சிவனே போற்றி. அன்பே சிவம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுக்கு பிடித்தமான தெய்வம் எது என்று கமெண்டில் கருத்தினை பதிவிடவும்.